thiraisakthi நேயர்களுக்கு வணக்கம். இப்பொழுது பார்ப்பது எம்ஜிஆரை பற்றி அறியாத தகவல். அதை பற்றி பார்ப்போம். எம்ஜிஆருக்கு புரட்சி நடிகர், மக்கள் திலகம் பல பெயர்கள் உண்டு. எம்ஜிஆரை சின்னவர் என்று நாடக நடிகர், திரையுலக நடிகர்கள் அழைப்பார்கள். ராமாபுரம் தோட்டத்தில் மினி தியேட்டர், ஸ்விம்மிங் பூல், உடற்பயிற்சி நிலையம், நூல் நிலையம் தனியாக கட்டி வைத்துள்ளார். தன் தாயாருக்கு கோவில் கட்டியும் உள்ளார். எம்ஜிஆருக்கு ஜோதிடம் தெரியும். எம்ஜிஆர் நடிகர் மட்டுமல்ல, கேமரா பிரியர். எந்த ஊருக்கு சென்றாலும் அங்கு உள்ள கேமராவை வாங்கி வருவார். அவருடைய இறுதி காலத்தில் அவருக்கு பிடித்தமான நண்பர்களுக்கு கேமராக்களை அன்பளிப்பாக கொடுத்தார். எம்ஜிஆருக்கு புகைப்படம் எடுப்பது அவருக்கு மிகவும் பிடிக்கும். எம்ஜிஆருக்கு தெரியாமல் புகைப்படம் எந்த கோணத்திலும் எடுக்க முடியாது. எம்ஜிஆருக்கு மாலை போடும்போது பதட்டத்தில் தொப்பி தட்டிவிடக்கூடாது என்று முன்னெச்சரிக்கையாக அவர்கள் கைகளை அழுத்தி பிடித்து கொள்வார். போட்டோ எடுத்த பிறகு கையை விடுவார். பொதுவாக பத்திரிகை பேட்டி கொடுப்பார். அந்த பேட்டியை பத்திரிகையை வருவதற்கு முன் எம்ஜிஆரிடம் காட்ட வேண்டும் என்பார். பொன்னியின் செல்வன் ஆங்கிலத்திலும் தமிழிலும் எடுக்க வேண்டும் என்று ஆசை. ஆங்கிலத்தில் அண்ணாதுரை கதைவசனம் எழுத வேண்டும் என்று விரும்பினார். அது நிறைவேறாமல் போனது. 3 முறை முயற்சி செய்தார். எம்ஜிஆர் பெரிய பேனர்களில் நடித்தார். ஜெமினியின் ஒளிவிளக்கு, ஏவிஎம்மின் அன்பேவா, விஜயாவாகினிக்கு எங்கள் வீட்டு பிள்ளை தலா ஒரு படம் மட்டும்தான் நடித்தார். பிரபல தயாரிப்பு நிறுவனம் படங்களில் ஆர்வம் காட்டாதவர். சிறு தயாரிப்பாளர்களை ஊக்குவிப்பார். எம்ஜிஆருக்கு ஜோடியாக அதிக படம் நடித்தவர் சரோஜாதேவி, ஜெயலலிதா. எம்ஜிஆருக்கு டீ காபி அருந்த மாட்டார். புத்துணர்ச்சிக்கு ஜீரக தண்ணீர் அருந்துவார். அவருக்கு பிடித்தமான உணவு மீன் குழம்பு விரும்பி சாப்பிடுவார். எம்ஜிஆருக்கு தாய் மேல் பாசம் அதிகம். தாய் இல்லாமல் அவர் இல்லை. எம்ஜிஆர் இறந்தால் தன் தாயின் சமாதிக்கு அருகில் புதைக்க வேண்டும் என்று சொல்லியுள்ளார். எம்ஜிஆருக்கு அன்பு நண்பர் கலைஞர் கருணாநிதி தான். அவர் பெயரை வைத்து கிண்டல் செய்தாலோ கேலி செய்தாலோ அவருக்கு பிடிக்காது. அவர்கள் மீது கோவப்படுவார். விடியற்காலை 5 மணிக்கு உடற்பயிற்சி செய்வார். படப்பிடிப்பு இருக்கும்போது உடற்பயிற்சி செய்யும் கருவிகளை எடுத்துச் செல்வார். எம்ஜிஆர் தகதகன என்று மின்னுவதால் தங்க பஸ்பம் சாப்பிடுவார், தங்கம் குண்டு ஊசி முனை அளவில் சாப்பிடுவார் என்று கேட்டார்கள். இந்த விஷப்பரீட்சை யார் செய்வார்கள் என்றார். இந்திய எதிர்ப்புக்கு கண்டனம் தெரிவித்தார் எம்ஜிஆர். அந்த மக்களை துப்பாக்கி சூடு நடத்தினார்கள் மத்திய அரசு. எம்ஜிஆருக்கு பத்மஸ்ரீ விருதை மத்திய அரசு அளித்தது. எம்ஜிஆர் அதை திருப்பி அனுப்பினார். எம்ஜிஆருக்கு பிடித்த தலைவர் சுபாஷ் சந்திரபோஸ். இவரை முன்னிறுத்தி அரசியலுக்கு வந்தார். எம்ஜிஆருக்கு நினைவுத்திறன் அதிகம். ஒரு முறை பார்த்தாலும் நினைவில் வைத்து பேசுவார். எம்ஜிஆர் நாடக மன்றம் வைத்து நாடகம் நடத்தினார். நாடகத்தில் இரவு 9 மணிக்கு ஆரம்பித்து விடியற்காலை வரை நாடகம் நடக்கும். தொலைக்காட்சி பின்னாளில் வரும் என்று, அது சினிமாவை பாதிக்கும் என்று 1972 சொன்னார் எம்ஜிஆர். 1960இல் மக்களுக்காக இலவச மருத்துவமனை சொந்த செலவில் கட்டினார். நடைமுறையில் சிக்கல்கள் இருந்ததால் நடத்த முடியாமல் போனது. வயதாகியும் படத்தில் நடிக்கிறீர்களே என்று கேட்டபோது, 20 வயதில் வயதானவராக நடிக்கும்போது வயதானவர் 20 வயதில் நடிக்கலாமே, எல்லாம் நடிப்பு தானே, திரையில் இளைஞனாக தெரிவதே முக்கியம் என்றார்.
குதிரையேற்றம் விமான பயணம் பிடிக்கவே பிடிக்காது என்றார். மக்களுக்கு நல்ல கருத்துக்களை சொல்லும் வகையான படம் எடுத்தார். திருடாதே, தாயகாத்த தனையன், குடும்பத் தலைவன், மக்களுக்கு கருத்து சொல்லும் டைட்டிலே வைத்தார். எம்ஜிஆருக்கு ராசியான எண் 7. பிறந்த தேதி 1917. 1947 ஹீரோவாக ஆனார். 1967இல் எம்ஜிஆர் எம்எல்ஏ ஆனார். 1977இல் ஆட்சியை பிடித்தார். 1987இல் எம்ஜிஆர் இறந்த தினம். அவரோட கார் நம்பர் வந்து 4777. எம்ஜிஆரை முப்பரி எடுத்தவர் என்று சொல்வார்கள். நாடகத்தில் நடிக்கும்போது அதிக எடை கொண்ட 150 பவுண்டு குண்டுமணியை தூக்கி தவறி காலில் விழுந்ததால் கால் உடைந்தது. 1967இல் தேர்தல் நேரத்தில் எம்ஆர் ராதாவால் சுடப்பட்டார். 1984இல் எம்ஜிஆருக்கு மூளையில் கட்டி இருப்பதால் அறுவை சிகிச்சை செய்யப்பட்டது. உயிரும் பிழைத்தார். எம்ஜிஆர் முதல்வராக இருக்கும்போதே அதிமுக திமுக கடும் மோதலாக இருந்தது. இரு கட்சிகள் இணைய ஒரிசா முதல்வர் முயற்சிகளில் ஈடுபட்டார். எம்ஜிஆர் முதல்வராக நீடிப்பார், கழகத்தின் தலைவராக கலைஞர் கருணாநிதி இருப்பார் என்று நிபந்தனைகளில் காலை பேச்சு நடத்தினார்கள். மாலையில் எம்ஜிஆர் வேண்டாம் என்றார். எளிதில் கணிக்க முடியாத தலைவர் எம்ஜிஆர். ரசிகர்களால் அன்போடு அழைக்கப்பட்ட பெயர்தான் வாத்தியார். நடிகர் சங்கத்தின் தலைவராக 2 முறை, பொதுச் செயலராக 1 முறை, 3 முறை இருந்தார். எம்ஜிஆர் நடித்த மொத்த படம் 136 படங்கள். முதல் முதலாக தேசிய விருது பெற்ற படம் மலைக்கள்ளன். எம்ஜிஆர் படங்களில் 16 நாட்களில் எடுக்கப்பட்ட படம் தேர் திருவிழா. தான் நடித்த படங்களில் பிடித்தமான படம் பெற்றாதான் பிள்ளையா. நடிகை ஜி சகுந்தலா எம்ஜிஆர் படத்தில் குறிப்பாக எல்லா படத்திலும் இருப்பார். சிகரெட், மது போன்ற காட்சிகளில் எம்ஜிஆர் நடிக்க மாட்டார். எம்ஜிஆருக்கு பிடித்தமான இயக்குனர் ப. நீலகண்டன். 17 படங்களை இயக்கியுள்ளார். ரீமேக் படங்களில் அதிகம் நடித்தவர் எம்ஜிஆர். தெலுங்கில் ரீமேக் செய்ய விரும்புவார். என்டிஆர் படங்களை அதிகமாக விரும்புவார். 1950 முதல் 1972 வரை திமுகவில் இருந்தவர். எம்ஜிஆர் நடித்த படங்களில் ஏ சர்டிஃபிகேட் படமான மர்மயோகி திகில் காட்சிக்காக அளிக்கப்பட்டது. கிரிக்கெட் எம்ஜிஆருக்கு பிடித்தமான விளையாட்டு. எம்ஜிஆருக்கும் VN ஜானகிக்கும் திருமணம் செய்து வைத்தவர் சாண்டோ சின்னப்ப தேவர். மீண்டும் சந்திப்போம். நன்றி.